ஹாய் வாங்க, சளி பிடிச்சிருக்கு, பசங்களும் வந்திருக்காங்க. சாயந்தரம் ஏதாவது சாப்பிடலான்னு என்ன மிச்சம் இருந்து சாப்பிட்டா ஒன்றும் செட் ஆகலை. பார்த்தேன் மாவு, டிஃபன் மாவு இருக்குது, எடுத்துக்கிட்டேன். வாங்க சூப்பராக ஒரு குழிப்பணியாரம் செய்யலாம். கார குழிப்பணியாரம், நல்லா காரம் போட்டு சூப்பராக. ஒரு 4 ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் நல்லா போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஸ்பூன் சீரகம். இந்த குழி பணியாரத்துக்கு சீரகம் நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு ஒரு 4 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் எல்லாம் சமைச்சு பாருங்கள். வெங்காயம் பெரிய வெங்காயம் 2 எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை நல்லா போட்டுக்கோங்க நிறையா. பச்சை மிளகா 4 பச்சை மிளகா, குட்டி குட்டி பச்சை மிளகா. சீரக மிளகு போடுங்க. மிளகு கருமிளகு, அதனால் காரம் ரொம்ப இருக்கும். அதனால் ஒரு சின்ன ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் மாவு. இதுக்குன்னு தனி மாவெல்லாம் கிடையாது, இட்லி மாவே. இட்லிக்கும் மாவு இல்லாத தோசைக்கு மாவு இல்லாத ரெண்டுக்கும் நடுவில் சளி பிடிச்சிக்கிச்சு, கோல்டு அதிகமாக இருக்குது. இப்போ நல்லா வதங்கிடுச்சு, இதில் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போது இவரை தூக்கி வச்சுக்கலாம். சூப்பராக குழி பணியாரம். காப்பர் பாட்டங்கள் எண்ணெய் இல்லாதே செய்யலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் இல்லாத ஊற்றிட்டு மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு முறை எண்ணெய் ஊற்றிட்டோம்னா அப்புறம் திரும்ப திரும்ப அவர் எண்ணெய் கேட்பார். அதனால அவருக்கு எண்ணெயே காமிக்கக்கூடாது. உண்மை இதுதாங்க. தோசைகள் அப்படி தான் பண்ணிட்டாங்க. நான் ஊருக்கு போனக்குள்ள கெஸ்ட் வந்திருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, தோசைகளுக்கு எண்ணெய் ஊற்றி சுட்டுட்டாங்க. அந்த கல் வாங்கி 10 வருஷம் ஆகுது. 10 வருஷம் கல்ல எண்ணெய் போட்டால் தான் இப்போ தோசை வருது, இல்லைன்னா வரமா. அதுக்கு முன்னெல்லாம் நாங்கள் எண்ணெயே ஊற்ற மாட்டோம், மேலே எண்ணெய் ஊற்றி அப்படியே மடிச்சுக்குவோம். பாருங்க, கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும் போடலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, சீரகம், மிளகு, நிறைய வெங்காயம், நல்லா காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா, இதெல்லாம் போட்டு இந்த கிளைமேட்டுக்கு மழை பெஞ்சிருக்கு இந்த மாதிரி டைம்லலாம் இது சாயந்தரம் காலையில் கூட வீட்டில் பிள்ளைங்க லீவில் வீட்டில் இருந்து நம்ம கூட சாயந்தரம் நைட்டு டிஃபன் மாதிரி கூட இது சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் இதை நைட்டு டிஃபன் மாதிரி அவ்வளோதான் நான் சாப்பிட்டு படுத்துக்கிறேன். சரிங்களா? நான் சொன்னேன் இல்லைங்களா, காப்பர் பாட்டம் எண்ணெய் காமிச்சிட்டா திரும்ப எண்ணெய் கேட்பாருன்னு. அதனால் முக்கால் ஊற்றுங்க, நிறையா ஊற்றாதீங்க, முக்கால்லே நிறையா வந்துடுவாங்க. வாங்க, இதுக்கு தேங்காய் சட்னி செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும். இவர் இதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டு எண்ணெய் பட்டாதான் கொஞ்சம் டேஸ்ட்டு. இது எண்ணெய் இல்லாதே வரும். ஆனால் அடியில் ஊற்றிடாதீங்க, அப்புறமேல் திரும்ப எண்ணெய் இல்லாத வரமாட்டார். நாளைக்கு செம்ம சூப்பரான பொடி வீடியோ வரும் பாருங்க, அருமையாக. கொஞ்சம் வயசானவங்க எல்லாமே அந்த வீடியோவை நீங்கள் எல்லாம் பார்த்து அது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த காப்பர் பாட்டத்துக்கு இதுக்கெல்லாம் மூடி இல்லைன்ட்டாங்க. சரவணாவில் வாங்கினேன், நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். 1000 ரூபாய்க்கு 20 ரூபாய் என்னமோ கம்மி. செம்ம சூப்பராக இருக்குது. நிறையா இருக்குது. எத்தனை பணியாரம்னா 4, 8, 11 பணியாரம். பாருங்க, குயிக்காக ஆயிடுச்சு பாருங்க. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கலாம். அச்சிச்சோ பாருங்க, இது மாதிரி ஒரு மைக்கோதி இல்லைன்னா கம்பி இது மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. போட்டால் திருப்பி விட்டாச்சு பாருங்க. ஒரே ஒரே செகண்டில் ஆகுது பாருங்க. அந்த கல் அவ்வளோ சீக்கிரமாக குயிக்காக ஆகிடும். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சளி பிடிச்சதுக்கு காரசாரமாக சாப்பிடணும் போல் இருக்குது. நானும் மிச்சம் சாப்பிட்டேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அது என்னமோ மண் மாதிரி இருக்குது. செம்ம கோல்டு ஆயிடுச்சுங்க. 2 வருஷத்துக்கு அப்படி இந்த மாதிரி ஒரு கோல்டு வரும். ஒரு வாரம் அப்படியே பெரட்டி எடுத்துரும். அது போய் மொய் எழுதுனா தான் சரியாகும். நான் மொய் எழுதாத வெறும் கஷாயத்திலே ஓட்டிகிட்டு இருக்கேன். ரொம்ப அனல் வைக்காதீங்க, ஏன்னா காப்பர் பாட்டம் தீஞ்சிரும். கொஞ்சம் வேகட்டும், பார்க்கலாம். இது மாதிரி எடுங்க, சூப்பராக. தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா நினச்சிட்டோம், அது என்னை பொறுத்த வரைக்கும் நினச்சிட்டா அந்த மாதிரி தான் சாப்பிட்ணும். இல்லைன்னா சாப்பிடவும் தோணாது, சாப்பிட்ட மாதிரி இருக்காது. அதனால் தேங்காய் சட்னி நினச்சிட்டேன். வாங்க தேங்காய் சட்னி ரெடி பண்ணலாம். காசுக்கேற்ற பணியாரம்னு சொல்கிறாங்க. கரெக்டு பாருங்க. 1000 ரூபா போட்டு வாங்கினோடனே எண்ணெய் இல்லாத சல்லு சல்லுன்னு வராரு திருப்புனா. அதுதான் காசுக்கேற்ற பணியாரம். அப்பா சாப்பிட்டுட்டு இருக்கா பாருங்க. தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. பாப்பா எப்படி இருக்கு? காரசாரமாக இருக்கா? அவள் தான் ஃபஸ்ட்டு சளி அவளுக்கு தான். தேங்காய் சட்னி எப்படி இருக்கு?
அந்த வில்லன் எங்க போனா?
உனக்கு பிடிச்ச சட்னி தான். தம்பி உனக்கு எப்படி இருக்கு? அவருக்கு இனிப்பு வேணுமா, காரமாக செஞ்சதுனால சோகமாக உட்காந்துருக்கு.
அச்சோ, நான் மாட்டிக்கிட்டேன்ப்பா. ஓ, நான் இதுக்கு சரி, போன்ல சாட்டிங் பண்ணுவோம். என்னது, போனு காலி ஆயிடுச்சு. என்னடா நடக்குது? Oh no. இங்க இருந்து நேரா ஜம்ப் பண்ணி அவனுடைய தலை மேலே கிளம்புறேன். ஆனா அது நடக்காது.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சளிக்கு அதுக்கும் காரம் சாரமாக. இந்த சேனல் பார்க்குறவங்க கட்டாயம் புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், எங்கள் டாகுக்கு வேணுமா, ஒரே டார்ச்சர் பண்ணுது.